தமிழ்நாடு ஊராட்சி செயலர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக கைகளில் பதாகைகளை ஏந்தியபடி ராணிப்பேட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு ஊராட்சி செயலர்கள் சங்கம் சார்பில் மாநில அளவிலான ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம் அச்சங்க மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முறையான காலம் முறை ஊதியம் பெற்று வரும் ஊராட்சி செயலர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து ஊராட்சி ஒன்றியங்களில் பணியாற்றும் பதிவரை எழுத்துகளுக்கு உண்டான அரசின் சலுகைகளை ஊராட்சி செயலர்களுக்கும் விரிவுபடுத்தி அரசாணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தமிழக அரசுக்கு எதிராக கைகளில் பதாகைகளை ஏந்தியபடி பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வேதனைகள் தீரட்டும்.
தொடரட்டும்.
அரசே, தமிழக அரசு, வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக, பதிவரை ஏற்றிற்கான
பதிவரை ஏற்றிருக்க வெல்லட்டும்.
ஊராட்சி செயலர்களின்
ஊராட்சி செயலர்களின்
கோரிக்கைகள் வெல்லட்டும், தீரட்டும், தீரட்டும்,
கோரிக்கைகள் வெல்லட்டும். தீரட்டும். ஊராட்சி செயலர்களின் வேதனைகள் தீரட்டும்.
வேதனைகள் தீரட்டும், தொடரட்டும், தொடரட்டும், ஒற்றை கோரிக்கை வெல்லும் வரை வெல்லட்டும், ஊராட்சி செயலர்களின், ஊராட்சி செயலர்களின், கோரிக்கைகள் வெல்லட்டும்,
தொடரட்டும், தொடரட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். ஊராட்சி செயலர்களின், ஊராட்சி செயலர்களின் கோரிக்கைகள் வெல்லட்டும்.
தீரட்டும்.
தற்போது திருவள்ளூர் மாவட்ட தலைவர் அவர்களை
ஆர்ப்பாட்டம்,
மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம்,
மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, இருத்தடுக, இருத்தடுக, ஊர போராட்டம்,
இருத்திருக்க, இருத்திருக்க. மாநில அளவு போராட்டம்,
தற்செயல் விருப்ப போராட்டம்,
தற்செயல் விடுப்பு போராட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். ஊராட்சி செயலர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலர்கள் சங்கம், ஊராட்சி செயலர்கள் ஒற்றுமை, ஊராட்சி செயலர்கள் ஒற்றுமை, ஊராட்சி செயலர்கள் போராட்டம் தொடரட்டும், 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 ஒற்றை கோரிக்கை வெல்ல வரை ஊராட்சி செயலர்களின் போராட்டம் தொடரட்டும்.
செயலர்களின் போராட்டம் தொடரட்டும், தொடரட்டும், தொடரட்டும். ஊராட்சி செயலர்களின் போராட்டம்.